வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பிராண்டட் ஃபேன்சி சாரீ தாங்க. எல்லா சாரியுமே ரொம்ப சூப்பராக பிரமாதமாக வந்திருக்கு. இந்த சாரியை நம்ம சூப்பர் ஆஃபரோட கொடுக்குறோம். என்ன ஆஃபர்னு பார்க்குறீங்களா? ஒன் ருபி சாரியோட ஆஃபர் கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பரான கிளிப்பச்சை colour, same design same colour, நல்ல ஒரு அழகான ஒரு டபுள் ஷேடில் ரொம்பவுமே அழகாக இருக்குது. கிளிப்பச்சை கலர் மட்டும் கிடையாதுங்க, இது கூட கிளியும் இருக்குது. பார்த்தீங்கன்னா பேர் பேராக கிளி இருக்குது. இந்த பார்டரில் இந்த பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா முந்தி வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்திருக்கு. ரொம்பவுமே அழகு. இந்த சாரீ சூப்பர் ஆஃபர். என்ன ஆஃபர்னு பார்க்குறீங்களா? ஐநூற்றி எண்பது ரூபா. ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒன் ருபி சாரியை நம்ம பார்த்துடலாம். சூப்பரான லைட் வெயிட் மார்பிள் சாரீ, ரொம்ப ரொம்ப அழகான சாரீ பாருங்க. இந்த saree light weight marble saree. இந்த சாரீ ஒரு ரூபா. நீங்கள் அந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த சாரியை ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. சூப்பரான ஆஃபர். சூப்பரான பிஸ்தா க்ரீன் கலரில் பார்டர் பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீனில் சில்வர் ஜரியில் சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரியில் உள்ள டிசைன் பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வரல. ஸோ டிசைன் நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. காமத்தேனு அண்ட் வந்து lotus design, flower design and வந்து லீவ்ஸ் இதெல்லாமே இருக்குது இந்த சாரியில். ரொம்ப அழகாக இருக்குது. சாரீ பற்றின எக்ஸ்பிளைன் பெருசாக எனக்கு சொல்ல வராது. ஸோ அப்படி நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்குது. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி வந்திருக்குங்க. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி எண்பது ரூபா. ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான ஒரு சீட்டா டிசைன் மோரல் ஷிஃபான் சாரியில் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரி நீங்கள் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். சூப்பரான லைட் லெமன் எல்லோவில் சேம் டிசைன் சேம் கலருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ. ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு. இன்னொரு முக்கியமான விஷயம், இது நல்ல பிராண்டட் சாரீ. இந்த சாரீ ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க, லென்த்தியாக இருக்கும். முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு ஃபேப்ரிக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு. கலர் காம்பினேஷன் சேம். நீங்கள் பார்க்குற கலரு அந்த க்ரீன் கலர், எல்லோ க்ரீன். இந்த க்ரீன் வந்து எல்லோ க்ரீன் சில்வரில் ஜரி வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி எண்பது ரூபா. மேம் நீங்கள் டூ டபுள் நைன் போட்டிங்க, இது ஐநூற்றி எண்பது ரூபா கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி முன்னே எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. ஸோ இந்த டிசைன் வேறு, இந்த ஃபேப்ரிக் வேறு. நம்ம டூ டபுள் நைனுக்கு இந்த சாரீ ஆஃபர் போட்டிருந்தோம். இன்னுமே இந்த ஆஃபர் இருக்குது, நிறைய நேரம் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதை நான் இடையில சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட. இந்த சாரியோட ரேட்டு வெறும் டூ டபுள் நைன் மட்டும்தான். இந்த ஃபேப்ரிக் வேறு, இந்த ஃபேப்ரிக் வேறு, எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அழகாக உங்களுக்கு செலக்ட் பண்ணி தான் நாங்கள் சாரீஸ் எல்லாமே கொடுப்போம், செம்ம ஆஃபரோட. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பரான மார்பிள் ஷிஃபான் சாரீ. இந்த சாரீ ஒரு ரூபா. நீங்கள் ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு இந்த சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த சாரீ ஒரு ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பரான சாரீ பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரெகுலர் வேருக்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கு. அது மட்டும் இல்லைங்க, செம்ம ஆஃபரும் கூட. இந்த ஆஃபர் சாரீஸ் எல்லாம் நான் சொல்லிட்டேன். ஸோ நான் அடுத்த ஃபுல்லாக சாரீ டிசைன் மட்டும் பார்த்துடலாம்.
Light orange and dark orange செமையாக இருக்குங்க சாரி. சாரியோட ஃபுல் டிசைன், முந்தி, ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு ஐநூற்றி எண்பது ரூபா. இந்த சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த சாரி ஒரு ரூபா தாங்க. சூப்பரான ஒரு pink colour marble chiffon saree. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் முந்தியோடு வந்திருக்கு. இந்த சாரி ஒரு ரூபா. அடா அடா அடா, சூப்பர் கலர், சூப்பர் டிசைனுங்க. டிசைன் பாருங்களேன், ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. எனக்கு உருவம் போட்டது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே ஃபேன்சியான டிசைன் பாருங்கள். சாரியோட ஃபுல் வியூ, முந்தி அண்ட் ப்ளவுஸ். இந்த சாரியை நீங்கள் ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி ஒரு ரூபா மட்டும்தாங்க. செம்ம ஆஃபருங்க. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நான் நிறைய முறை வீடியோஸ் போட்டேன். இது மட்டும் கலர் கரெக்டாக வர்றதே இல்லை. பீகாக் ப்ளூ, ஸோ அந்த மயில் ப்ளூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளூங்க. இது வந்து ப்ளூ கலராக தெரியுது உங்களுக்கு. ஸோ அந்த கலர் சாரீ நேரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்தி அண்ட் ப்ளவுஸ் ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான மார்பிள் ஷிஃபான் சாரீ வெறும் ஒரு ரூபா மட்டும்தாங்க. ரெண்டு சாரியுமே சூப்பராக செலக்டிவாக இருக்குது. சூப்பரான ப்ளூ வித் ராயல் ப்ளூ பார்டருங்க. சில்வர் ஜரியில் ப்ரோசா பார்டர் சாரீ எல்லாமே செமையாக வந்திருக்கு. பிராண்டட் சாரீ. சாரியோட ஃபுல் டிசைன், கலர்ஸ், முந்தி அண்ட் ப்ளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி எண்பது ரூபா. இந்த சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒன் ருபி மார்பிள் சாரீ வேறு லெவலில் இருக்குங்க. அந்த சாரீ பார்த்தீங்கன்னா இன்னுமே ஃபேன்சியாக இருக்குது. எல்லா சாரியுமே ரொம்ப ரொம்ப ஃபேன்சியாக அழகாக இருக்குது பாருங்கள். இது மார்பிள் சாரீ, டிரான்ஸ்பரண்டாக இருக்காது, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இதான் ப்ளவுஸு. இந்த சாரிக்கு முந்தியெல்லாம் வந்துடுது உங்களுக்குங்க. நீங்கள் இது ரெண்டுமே எடுக்கும்போது நல்ல ஒரு ஆஃபர். பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ரெகுலர் வேலைக்கு போகிறவங்க, செம்மையான சாரி, ஒரு ரூபா. சூப்பரான ஆலிவ் கிரீனுங்க, ரொம்ப ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. அழகான ஒரு ஃபேன்சி சாரீ. பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு சைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரோஸா பார்டர் சாரியில் இது ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது. முந்தி அண்ட் ப்ளவுஸு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலர், டார்க் க்ரீனுங்க. சாரீ வந்து olive green, same design same colour. ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ரூபா மார்பிள் ஷிஃபான் சாரீ. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரௌன் கலருங்க. ரொம்பவுமே நல்லா இருக்குது. கலர் சூப்பராக இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ஃபுல்லுமே ரொம்ப ரொம்ப அழகு. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி எண்பது ரூபா. இந்த ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த ஒரு சாரியை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு மார்பிள் ஷிஃபான் சாரீ பாருங்களேன், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குன்னு. ரொம்ப அழகான சீட்டா டிசைன், ரொம்பவுமே சூப்பர். இந்த சாரீ ஒரு ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எப்போவுமே இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. அழகான க்ரீன் கலரில் பிங்க் கலர் பார்டரு. பார்டர் பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே அழகு. முந்தி அண்ட் ப்ளவுஸ் ஐநூற்றி எண்பது ரூபா. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஐநூற்றி ஐம்பது ரூபா சரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சரி பாருங்கள், வெறும் ஒரு ரூபா தான். சூப்பரான ஒரு அழகான கலருங்க. நல்லா ஃப்ளவர் டிசைன் போட்டது. இந்த சரியில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு இந்த மாதிரி வந்துடுது. சேம் கலர் சேம் டிசைனுங்க. சூப்பராக இருக்குது. இல்லை பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நீட்டாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப சூப்பர். அழகான ஒரு கிளி இருக்கு, ரெண்டு கிளி இருக்குது. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது இந்த சாரீ. முந்தி அண்ட் ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு ஐநூற்றி எண்பது ரூபாங்க. நல்ல பிராண்டட் சாரீ. எனக்கு மார்பிள் ஷிஃபான் சாரியெல்லாம் வேண்டாம், எனக்கு வேறு வெரைட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்காக எந்த சாரியை நம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். எந்த ரோசா saree colour combination same colour combination தாங்க. இந்த சாரீ நான் நிறைய வீடியோஸில் கட்டிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த சாரீ ஒரு ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அழகான கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்பவுமே அழகாக இருக்குது. சூப்பராக இல்லை, அதோட சேர்த்து ரெண்டு கிளி இருக்குது, மூணு கிளி இருக்குங்க. ரொம்பவுமே அழகாக இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா ரோசா பார்டரு. பார்டர் ஃபுல்லாமே சூப்பர் டிசைன் வந்திருக்கு. முந்தி அண்ட் ப்ளவுஸு. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி எண்பது ரூபா. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த மார்பிள் ஷிஃபான் சாரியை நீங்கள் ஒன் ருபிக்கு எடுத்துக்கலாங்க. செம்ம சாரீங்க, சூப்பர் ஆஃபரும் கூட. சாரி ரொம்ப சூப்பருங்க. இந்த கிளி வந்து இங்கேவே தான் வந்துடும். நீங்கள் எப்படி கொடுத்தீங்கனாலும் இந்த டிசைன் வந்து இங்கே வந்துடும். இந்த பார்டருக்கு சூப்பராக இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. கிளியோட டிசைனை அதான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண வரலைங்க, அவ்வளோதாங்க வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். முந்தி அண்ட் ப்ளவுஸ் ஐநூற்றி எண்பது ரூபா. ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் பத்தாதுங்க. இன்னும் ஒரு ரூபாய்க்கு சூப்பரான marble light weight chiffon saree பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாரீ ஒரு ரூபா மட்டும்தான். ப்ளவுஸ். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியான கலர், ரெட் கலரில் பார்டரு, ஒயிட் ஜரியில் உங்களுக்கு ஜரி வந்திருக்கு. அழகான ஃபேன்சி பார்டர் சாரியில் ரொம்ப super. Same colour same design. முந்தி அண்ட் ப்ளவுஸ் ஐநூற்றி எண்பது ரூபா. இந்த ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த சாரீ ஒரு ரூபா மட்டும்தாங்க. மார்பிள் ஷிஃபான் சாரீ. சூப்பரான பர்பிள் சாரீங்க. Purple colour, light colour and border பார்த்தீங்கன்னா டார்க் பர்பிள் கலர். இதில் முந்தி இந்த மாதிரி வந்துடுது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடுதுங்க. சாரீ ரொம்ப சூப்பர். இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டிங். இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி எண்பது ரூபா. இந்த சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மார்பிள் சாரீ வெறும் ஒரு ரூபா மட்டும்தாங்க.
சூப்பரான கலருங்க, டார்க் கிரே கலர். அண்ட் வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா black colour colour border black colour, white zari வந்திருக்கு. சாரியோட ஃபுல் டிசைன் ரொம்ப அழகு சாரி. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான சாரி. இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது ரூபா. ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரி மார்பிள் ஷிஃபான் சாரி ஒன் ருபிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மளோட இந்த ஒன் ருபி சாரியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிராண்டட் சாரியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. சேம் கலர் சேம் டிசைன், முந்தி and blouse light baby pink, dark pink இந்த கலர் ரொம்பவுமே சூப்பரான சாரி. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி எண்பது ரூபா. ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சூப்பராக மார்பிள் ஷிஃபான் சாரி ஒரு ரூபாய்க்கு நீங்கள் இந்த சாரி எடுத்துக்கலாம். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடுது, முந்தி வந்துடுது. ஒரு ரூபாய்க்கு எப்படிடா கொடுக்குறாங்க, அதுதாங்க Mangai Textiles. இங்கே நாங்கள் சூப்பராக ஆஃபர் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி ஆஃபர் சாரீஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.